Hello viewers, இன்று நாம் மூடநம்பிக்கைகள் எப்போது மற்றும் எங்கிருந்து தோன்றியது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூடநம்பிக்கைகள் நம் அன்றாட வாழ்வில் இப்போதும் இருக்கின்றது. மூடநம்பிக்கைகள் மீது கொண்ட நம்பிக்கை இந்த இருபதாம் நூற்றாண்டிலும் இருக்கிறது. நாகரிகத்தின் தொடக்கத்திலிருந்தே மூடநம்பிக்கை மனித வாழ்க்கையில் ஒரு தனித்துவமான பங்கை வகித்துள்ளது. இன்றும் கூட பல்வேறு விஷயங்களில் மூடநம்பிக்கை கொண்ட பலரை நாம் காணலாம். பல்வேறு மூடநம்பிக்கைகள் எவ்வாறு தொடங்கின தெரியுமா? இடி, மின்னல் மற்றும் காலநிலை மாற்றங்கள் போன்ற பல்வேறு இயற்கை நிகழ்வுகளை பண்டைய மனிதனால் விளக்க முடியவில்லை. சூரியன், சந்திரன், வால் நட்சத்திரங்கள் மற்றும் விண்கற்கள் பற்றி அவருக்கு அதிகம் தெரியாது. எனவே அவர் இந்த நிகழ்வுகள் பற்றிய தனது சொந்த கோட்பாடுகளை வகுத்தார். இதனால் முதல் வகையான மூடநம்பிக்கை தோன்றின. மூடநம்பிக்கை பொதுவாக பயத்திலிருந்து பிறக்கிறது. இது பகுத்தறிவுக்கு முரணானது மற்றும் அனுபவத்தால் நிரூபிக்க முடியாது. உதாரணமாக, ஒரு வால் நட்சத்திரம் ஒரு மர்மமான நிகழ்வாகும். மேலும் அது துரதிர்ஷ்டவசமானது, வரவிருக்கும் உடனடி உயிர்க்கொல்லி நோய் அல்லது போரின் அறிகுறியாகக் கருதப்பட்டது. ஒருவர் நீண்ட நேரம் சந்திரனை பார்த்தால் அவர் சந்திரனால் தாக்கப்படுவார் என்றும் மக்கள் நம்பினர். உண்மையில் பைத்தியக்காரன், அதாவது லூனட்டிக் என்ற சொல் லத்தீன் வார்த்தையான லூனாவிலிருந்து பெறப்பட்டது, அதாவது சந்திரன். அதேபோல் வளரும் சந்திரன் பயிர்களின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக விவசாயிகள் நினைத்தனர். விலங்குகளைச் சுற்றி மூடநம்பிக்கைகளும் கட்டமைக்கப்பட்டன. எகிப்தில் பூனைகள் புனித விலங்குகளாக வணங்கப்பட்டன. ஐரோப்பாவில் ஒரு கருப்பு பூனை ஒருவரின் பாதையில் நடப்பது மிகவும் அதிர்ஷ்டம் என்று கருதப்படுகிறது. வட அமெரிக்காவில் இதற்கு நேர்மாறானது உண்மை. இந்தியாவில் ஒரு கருப்பு பூனை உங்கள் பாதையை கடப்பது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகக் கருதப்படுகிறது. ஆந்தையின் அலறல் மரணம் நெருங்கி வருவதற்கான அறிகுறியாகும். பல நூற்றாண்டுகளாக அதிர்ஷ்ட மற்றும் துரதிர்ஷ்ட எண்கள் பற்றிய மூடநம்பிக்கைகளும் உருவாக்கப்பட்டன. ஸ்காண்டினேவிய நாடுகளில் வாழ்ந்த பண்டைய மக்கள் தங்கள் கடவுள் தோர் தனது எதிரிகள் மீது சுத்தியலை எறிந்தபோது இடி மற்றும் மின்னல் ஏற்பட்டதாக நம்பினர். தும்மல் ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. யாராவது தும்மும்போது மக்கள் பெரும்பாலும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று கூறுவார்கள். அறிவியல் முன்னேற்றத்தால் மனிதன் தன்னைச் சுற்றியுள்ள உலகத்தைப் பற்றி அதிகம் புரிந்து கொண்டான். ஆனால் எப்படியோ பழைய நம்பிக்கைகள் மக்கள் மீது தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணுங்க. நன்றி.